நீங்க காத்திருக்கிற நேரம் வேஸ்ட் ஆயிட்டு இருக்கு. எப்ப நடக்கும், எப்ப நடக்கும்? No no no. அவர் அது காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறார். பிரசங்கி மூணு பன்னெண்டுல வாசிக்கிறோம்ல, அவர் சகலத்தையும் அது காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். உலகத்தையும் அவர் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்தமட்டும் செய்த ஒரு கிரியை மனுஷன் கண்டுபிடியான். தேவ பிள்ளைகள் நீங்களோ கண்டுபிடிக்க முடியும். ஆமென். தகுதியற்ற தயவு அதை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக அதை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஸோ அது வெயிட்டிங் டைம் வந்து வேஸ்ட் நினைக்காதீங்க. அது காட்ஸ் டைம். அது தாமதித்தாலும் அதற்காக காத்திருங்க. ஆமென் சொல்லுங்க, சொல்லுங்க. I am ready to wait Lord. Hallelujah, hallelujah. நீங்க தாமதித்தாலும் காத்திருக்க வேண்டும். அதே தான் சொல்லுகிறார் தாவீது தன் அனுபவத்தில் இருபத்தி ஏழாம் சங்கீதத்தில் பதினாலாம் வசனத்தில் அப்படி சொல்றாரு, கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு. ஹல்லேலூயா. சோ கர்த்தருக்காக காத்திருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் இருதயம் தைரியப்படட்டும். ஆம், கர்த்தருக்காகவே காத்திருங்கள். அந்த இரண்டு வசனங்களும் ஆண்டவருடைய வாக்குறுதிகளை, வாக்குத்தத்தங்கள் நிறைவேற காத்திருக்கும் பொழுது, ஹல்லேலூயா, ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேற காத்திருக்கும் பொழுது அது உங்கள் விசுவாசத்தையும் உங்கள் பொறுமையும் உங்கள் விடாமுயற்சியும் உங்களுடைய எல்லாவற்றையும் ஊக்குவிக்கிறது. ஹல்லேலூயா. கடினமான சூழ்நிலைகளை தாண்டி வருகிறவர்களுக்கு, தாங்குகிறவர்களுக்கு, நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்பவர்களுக்கு அந்த இரண்டும் காத்திருப்பும் அவருடைய ஆறுதலும் உங்களுக்கு ஊக்கத்தையும் விசுவாசத்தையும் பெருக செய்கிறது. Amen. God's not delayed, but is developing your life.